டிசம்பர் 18ஆம் தேதி ஜப்பானில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் ஏர்பேஸ்லேருந்து ஒரு F-35 போர் விமானம் டேக் ஆஃப் ஆகுது. வழக்கமாக அந்த F-35 எல்லாமே ரேடாரில் தெரியாது. இது ஒரு 5th gen fighter aircraft. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இந்த குறிப்பிட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட்டு ரேடாரில் தட்டுப்படுது. உடனே அங்கே இருக்கிற ஆப்ரேட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த விமானத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த விமானத்தை லேண்ட் பண்ண வைக்கிறாங்க. லேண்ட் பண்ணுறப்ப தான் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுது. விமானத்தோட ரைட் சைடில் 18க்கு 12 இன்ச் அப்படின்ற சைஸில் ஒரு பேனலை காணோம் அப்படின்னு. இந்த ஒரு பேனல் அந்த விமானத்தில் இல்லைன்ற காரணத்தினால இந்த விமானம் ரேடாரில் தட்டுப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி இந்த F-35ஓட சில பிரச்சனைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல ஜாப்பனீஸ் ஒக்கினோவாவில் இருக்கக்கூடிய இந்த கடினான்ற ஏர்பேஸ் அமெரிக்கன்ஸுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலி இந்த ஏர்பேஸோட லொக்கேஷன் சீனா தைவானுக்கு பக்கத்தில் இருக்குது. சப்போஸ் ஃப்யூச்சரில் தைவானா சீனா அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா யூஎஸ் ஏர்பேஸில் இருக்கிற இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் தான் ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டர்ஸாக இருக்கும். ஸோ இந்த ஏர்பேஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கிற காரணத்தினால இங்கே ஏற்கனவே அவங்க ஆப்ரேட் பண்ணியிருந்த அந்த பழைய F-15 Eagles இருக்குது பார்த்தீங்களா, அந்த விமானத்தை புதுசாக அவங்க உருவாக்கி இருக்கிற F-22 F-35 கொண்டு ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப ஒரு F-35 ஒன்று ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருந்தது. அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய பேனல் தான் கீழே விழுந்து அந்த விமானத்தை எமர்ஜென்சியாக லேண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ F-35ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக எல்லாருமே பேசுகிறது இந்த விமானங்கள் அதோட மேக்ஸிமம் ஸ்பீடில் அதிக நேரங்களில் ஆப்ரேட் பண்ண முடியலை அப்படின்றது தான். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த F-35 ரேடாரில் தட்டுப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே ஒரு ஸ்பெஷல் ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங் அப்படின்னு அழைக்கப்படுறத பூசுவாங்க. அப்படி பூசப்படுற இந்த கோட்டிங்கை ஹை ஸ்பீடில் போகிறப்ப உறிஞ்சு விழுகுது அப்படின்னு சொல்லி சில கேசஸ் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அண்ட் அதே சமயம் நான் ஏரோ இந்தியா போயிருந்தப்ப இந்த F-35 fighter ஏர்கிராஃப்டை பக்கத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படி பார்க்குறப்ப இந்த F-35க்கு மேலே ஏறி நின்று ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்த, அதாவது இந்த விங்ஸ்லேயோ ஃபியூசலேஜ்லேயோ மேலே ஏறி நின்று சில என்ஜினியர்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்களா செக் பண்ணுறாங்களான்னு சொல்லி எனக்கு தெரியல. பட் அவங்க இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு மேலே ஏறி நிற்கிறப்ப அவங்களோட பூட்ஸுக்கு மேலே ஒரு சாஃப்டான மெட்டீரியலை கொண்டு ஒரு கவர் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஸ்டெல்த் கோட்டிங்க்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி. ஸோ இவங்க இந்த அளவுக்கு அந்த ஸ்டெல்த் கோட்டிங்கை பத்திரமா பார்த்துக்கிறாங்க அப்படின்றது எனக்கு அந்த ஏரோ இந்தியாவில் நடந்த அந்த இன்சிடெண்ட்டை வச்சு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க சொல்கிற இந்த ரிப்போர்ட்ஸை நானும் நம்ப ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா, ஒரு பூட்ஸ் காலே வந்து அந்த ஸ்டெல்த் கோட்டிங்கில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துது அப்படின்னா ஹை ஸ்பீடில் போகிறப்ப காற்றோட உராய்வுனாலேயோ அண்ட் தண்டர்ஸ்டாமுக்குள்ளே போகிறப்பையோ, அதாவது ஒரு புயல் காற்றுலையோ இல்லை மழையிலையோ இந்த விமானம் பறக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெல்த் கோட்டிங் உரியிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஸ்டெல்த் கோட்டிங் உறிஞ்சிச்சு அப்படின்னா அந்த விமானம் ஒரு ஸ்டெல்த் விமானமாக இருக்காது.
ஸோ இந்த காரணத்தினால இந்த F-35 விமானங்களை ஹை ஸ்பீடில் ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, தண்டர்ஸ்டாம்குள்ளே பறக்க விட மாட்டாங்க. தண்டர்ஸ்டாம் அப்போ இடி மின்னல் வெட்டுச்சுன்னா அதனால் அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்கல் காம்பனன்ட்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லி அந்த ரீசன்னாலையும் இவங்க தண்டர்ஸ்டாமுக்குள்ளே பறக்காமல் இருக்காங்க. ஸோ இந்த F-35 என்னதான் சுப்பீரியராக இருந்தாலும் இதுலேயும் நடைமுறை பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏகப்பட்டது இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையின் காரணமாக தான் இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய பேனல் கலண்டு விழுந்திருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே F-35 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதில் பாதிக்கும் மேலே ஆப்ரேட் பண்ணாமல் வெறும் ஹேங்கரில் நிறுத்தி மட்டுமே வச்சுருப்பாங்க அப்படின்னு. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த விமான ஹை மெயின்டெனன்ஸு, இந்த விமானத்தில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸை அடிக்கடி சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சப்ளை ஆஃப் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். ஆனால் சப்ளையில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால் இவங்களால் ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ண முடியாமல் பாதிக்கும் மேலே இருக்கக்கூடிய F-35 எப்பயுமே கிரவுண்டடாக தான் இருக்கும். அண்ட் இது போக என்ஜின் பிரச்சனைகள் வேறு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய என்ஜின் சிறந்த என்ஜினாக இருந்தாலும், இந்த என்ஜின் நல்லா த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணாலும் இந்த என்ஜினை மெயின்டைன் பண்ணுறதுல சில ப்ராக்டிக்கல் பிரச்சனைகள் இருக்குது. அடிக்கடி சில பாகங்கள் ரிப்பேர் ஆகுது அப்படின்ற கேசஸும் இருக்குது. So on the whole F-35 தான் இப்போ இருக்கிறதுலே சுப்பீரியரான ஒரு 5th gen aircraft. இதில் இருக்கிற ஸ்டெல்த் கோட்டிங்காக இருக்கட்டும், ரேடார் அப்சார்பன்ட் அந்த டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இப்படி எல்லாமே பெஸ்ட்டாக இருந்தாலும் இருக்கிறதுல அதிகமாக மெயின்டெனன்ஸ் எடுத்துக்கக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்டாக இருக்கக்கூடியதும் இந்த F-35 தான் இருக்குது. இந்த குறிப்பிட்ட சினாரியோ, அதாவது டிசம்பர் 18ஆம் தேதி நடந்ததை வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேனலை இவங்க ஒழுங்காக ப்ளேஸ் பண்ணலை. அந்த ஒழுங்காக ப்ளேஸ் பண்ணாத பேனல் கீழே விழுந்ததால் இந்த விமானம் ஒரு 5th gen ஏர்கிராஃப்ட்லேருந்து 4th ஜெனுக்கு போயிடுச்சு. இதே இது சீரியஸான ஒரு பேட்டில் ஃபீல்டு நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? இந்த விமானத்தை ஈஸியாக சுட்டு தள்ளியிருப்பாங்க. ஒரே ஒரு பேனலால் ஒரு விமானமே காலியாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகமாக தேவைப்படுற விமானம் தான் இந்த F-35. அப்புறம் இந்த கடினா அப்படின்ற ஏர்பேஸில் ஏகப்பட்ட போர் விமானங்கள் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. சமீபத்தில் ஒரு V-22 Osprey அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமானமும் இந்த ஏர்பேஸை நோக்கி வந்துகிட்டு இருக்கப்போ தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த ஆக்சிடென்ட்டை அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய எல்லா பயணிகளும், பேசஞ்சர்ஸ் அண்ட் பைலட்ஸ் இறந்து போயிட்டாங்க. அண்ட் அங்கே ஒகினாவாவில் வாழ்கிற மக்களுக்கும் யூஎஸ் மிலிட்ரியோட ஏர்கிராஃப்ட்டுக்கு மேலே இப்போ புதுசாக ஒரு சந்தேகம் கிளம்பியிருக்கு, இந்த விமானங்கள்லாம் அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்க நியூஸ் ரிப்போர்ட்ஸ் மூலமாக ஒரு அச்சத்தில் இருக்காங்க. அண்ட் டிசம்பர் 18 நடந்த இதே சம்பவம், அதாவது ஒரு பேனல் கரண்ட் விழுந்துச்சு பார்த்தீங்களா, இதே சம்பவம் 2017 நடந்திருக்கு. சேம் ஒகினோவா ஏர்பேஸ்லேருந்து ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருந்த ஒரு F-35 விமானம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கேசஸ் F-35 ரிலேட்டடாக சமீபத்தில் நடந்துகிட்டு இருக்கிறத வச்சு பார்க்குறப்ப இந்த விமானங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது மெயின்டைன் பண்ணுறது, ப்ளஸ் இந்த விமானங்கள் ப்ராக்டிக்கலாக வயபிளாக இருக்குமா ஒரு வாரில். ஏன்னா வாரில் போயிட்டு நம்ம இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ வார் சினாரியோவில் இந்த விமானம் கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணுமான்னு சொல்லி பல பேருக்கும் சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. அண்ட் அடுத்த விஷயம், இந்த வீடியோவில் ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதாவது ரஷ்யாவோட MiG-41 விமானத்தை பற்றி. அதுக்கு கீழே நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. முதல் விஷயம் நான் கிளியர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு கரண்ட்டாக எந்த ஒரு ஏர் டு ஏர் மிசைலும் ரஷ்யாவோட இந்த MiG-49 விமானத்தை சுட்டு தள்ள முடியாதுன்னு சொல்லியிருப்பேன்.
அண்ட் அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இல்லையே உலகத்திலே ரொம்ப ஃபாஸ்டஸ்டான ஏர் டு ஏர் மிசைல் வந்து மார்க் 6 வேகத்தில் போகக்கூடியது, இந்த மிசைலால் இந்த விமானத்தை சுட்டுத்தள்ள முடியுமேன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டை நான் வாசிச்சிருந்தேன். ஆனால் டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏர் டு ஏர் மிசைல் அதோட பீக் ஸ்பீடை ஆல்டிடியூட் கிளைம் பண்ணுறப்ப அச்சீவ் பண்ண முடியாது. ஆல்டிடியூட் மேலே ஏறுறப்ப அதோட ஸ்பீட்லேருந்து ஒரு 40 to 30% இழந்துடும். ஸோ இந்த குறிப்பிட்ட ஏர்கிராஃப்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்மாஸ்பியரோட விளிம்பில் தான் பறக்கும். அப்படி விளிம்பில் பறந்துக்கிட்டு இருக்கிற இந்த ஏர்கிராஃப்டை கீழே பறந்துக்கிட்டு இருக்கிற ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எய்ம் பண்ணி லாக் பண்ணி சுடுறப்ப கீழேருந்து அந்த air to air missile first altitude climb பண்ணணும். அப்படி ஆல்டிடியூடை கிளைம் பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த ஏர் டு ஏர் மிசைலால் அந்த ஸ்பீடுக்கு போக முடியாது, அதாவது மார்க் 6க்கு போக முடியாது. ஏன்னா ஒரு மார்க் 3.5 ஆர் மார்க் 4 அதிகபட்சம் மார்க் 4 போச்சுனாலே பெருசு. ஸோ இதை வச்சு தான் சொன்னேன் எந்த ஒரு ஏர் டு ஏர் மிசைலாலையும் இந்த விமானத்தை சுட்டு தள்ள முடியாது அப்படின்னு. அண்ட் அதே சமயம் S-400 interceptor missiles வந்து அது டிசைன் பண்ணப்பட்டது மார்க் 15ல் வர டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்காண்டி தான். அந்த இன்டர்செப்டார் மார்க் 15 வேகத்தில் பயணிக்காது. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இன்டர்செப்டார்ஸாலையும் இந்த விமானம் மார்க் 4.5 மார்க் 5 அப்படின்ற வேகத்தில் பறந்துச்சு அப்படின்னா இன்டர்செப்ட் பண்ணவே முடியாது. அதுதான் ஃபேக்ட்டு. இன்க்ளூடிங் மார்க் 6ல் பறக்கக்கூடிய ஏர்டேர் மிசைல்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்புறம் இந்த விமானம் மார்க் 5 அப்படின்ற ஸ்பீடை தாண்டலை அப்படின்ற காரணத்தினால, அதாவது மார்க் 4 to mark 5 தான் சொல்லியிருக்காங்க. மார்க் 5 ஸ்பீடை தாண்டினா மட்டும்தான் பிளாஸ்மா லேயர் உருவாகும், ரேடார்லேயோ சிக்னல்ஸ்லேயோ பிரச்சனை ஏற்படும். பட் மார்க் 5 தாண்டலைன்றப்ப இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அண்ட் இந்த விமானத்தில் ஹியூமன்ஸ் வந்து பைலட் பண்ண முடியுமா, இந்த ஸ்பீடை மனித உடலால் தாங்க முடியுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அஃப்கோர்ஸ் மனித உடலால் இந்த ஸ்பீடை தாங்க முடியும். ஸ்பீடை தாங்குறதுக்கும் ஜீஸுக்கும் சம்மந்தம் இல்லை. அதாவது ஸ்பீட் ஆஃப் the ஏர்கிராஃப்ட்டுக்கும் ஜீஸுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த ஏர்கிராஃப்ட்டு சடனாக அதோட வெலாசிட்டியை சேஞ்ச் பண்ணுச்சுனாலோ இல்லை டேரக்ஷனை சேஞ்ச் பண்ணுச்சுனாலோ தான் ஜி ஃபோர்ஸ் வந்து நம்ம உடம்புல தெரியும். ஸோ இந்த விமானம் மார்க் 5ல் பறந்தால் அங்கே இருக்கிற மனுஷனுக்கு பிரச்சனை இல்லை, அதாவது இந்த விமானத்தை பறக்க வைக்கிற மனுஷனுக்கு பிரச்சனை இல்லை. அதே மார்க் 5ல் சடனாக லெஃப்ட்டோ ரைட்டோ இல்லை மேலேயோ கீழேயோ டேரக்ஷனை சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் ஜி ஃபோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டில் இருக்கிற அந்த 6G 7Gயை கம்பேர் பண்ணுறப்ப 4 மடங்கு அதிகமாக இந்த விமானத்தை அதே அளவுக்கு டர்ன் பண்ணாங்கன்னா ஜி ஃபோர்ஸ் ஏற்படும். ஆனால் அந்த விமானத்தை அந்த அளவுக்கு டர்ன் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகவே டர்ன் பண்ணி இந்த விமானத்தை பறக்க வச்சாங்க அப்படின்னா இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய பைலட்ஸால் ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ண முடியும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது ஜீஸ் ஹேண்டில் பண்ணுறதுல. அண்ட் இன்னொரு விஷயம் அந்த வீடியோவில் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த MiG-41ல் இன்னொரு வேரியண்ட் ஒன்று உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அது அன்மேன்டு வேரியண்ட்டு. அந்த அன்மேன்டு வேரியண்ட்டால் நிறையவே ஜீஸை தாங்க முடியும். இந்த விமானத்தை அதிகமாக ரொட்டேட் பண்ணாலும் சரி, டைரக்ஷனை மாற்றினாலும் சரி, நடுவானத்தில் அதுலேருந்து ஏற்படக்கூடிய ஜி ஃபோர்ஸை அன்மேன்டு வேரியண்ட்டால் தாங்க முடியும். பட் மேன்டு வேரியண்ட்டும் இருக்குது, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ முக்கியமான சில டவுட்ஸுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னமும் அந்த வீடியோவில் சில டவுட்ஸ் கிளியர் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை அடுத்தடுத்து வர வீடியோஸில் நான் ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.